தாமரை இங்கு மலரச் செய்ய வேண்டும். தாமரையினுடைய கொள்கைகளும் திட்டங்களும் ஐயா மோடி அவர்களுடைய எண்ணங்களும் உலகம் முழுவதும் இருந்தாலும் கூட அமாவாசை கட்சியான திமுக கட்சி நம்மை மறைக்க பார்க்கிறது. எம்ஜிஆர் பாடினாரு, 1000 கைகள் மறைத்தாலும் ஆணவன் மறைவதில்லை. அது போல 1000 திமுக கைகள் மறைத்தாலும் ஐயா மோடியை எவனாலும் மறைக்க முடியாது. இந்தியாவிலே எஸ்ஐஆருக்கு பயப்படக்கூடிய ஒரே முதலமைச்சர் இருக்காருன்னா அவர் ஸ்டாலின் தான். ஏன் இவங்க பயப்படுறாங்கன்னு சொன்னா, யாருக்கு உண்மையான வாக்கு உரிமை இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த வாக்குரிமை பெற்றுத்தர வேண்டும். அந்த வாக்குரிமை இல்லாதவன் நம்ம பூத்துல இருந்தாலும் அவனை கண்டறிஞ்சு அவன் தூக்கி எறிய வேண்டும். இதுக்கு தான் எஸ்ஐஆர் வரான். எஸ்ஐஆருக்கே பயந்தா நீங்க ஐயா மோடி வந்தா என்னையா ஆவீங்க? காணாம போயிருவீங்க. அது போலவே தென் தமிழகத்திலே ஸ்ரீலங்கால வந்தவன், அங்க வந்தவன், இங்க வந்தவன் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கேரளா முஸ்லீம்லாம் கொண்டு வந்து இங்க ஓட்டு போட்டு திமுக ஆட்சிக்கு வந்துடலாம் என்ற கனவை கலைப்பதுடைய நோக்கம்தான் இந்த எஸ்ஐஆர் என்பதை நீங்க மனதில் வைத்துக்
எலெக்ஷன் நேற்று 6ஆம் தேதி நடந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி நடக்க போகுது. கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர் வெளியூர்காரங்க, வெளியூர்காரங்க மட்டுமே இல்லை, வெளிநாட்டுக்காரங்களும், யாரு பங்களாதேஷ்காரங்களும் அங்க வந்திருக்கிறவங்க இருக்காங்க. கேட்டீங்கன்னா கள்ள ஓட்டு போடுறது உலகத்திலேயே யாராவது ஒருத்தர் இருக்கான்னு சொன்னா அது யாரா இருக்கும்? திமுக தான் இருக்கும். இது இன்னைக்கு இல்லை, அவங்க என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ 67 ஆட்சிக்கு வந்த காலத்துல இருந்து கள்ள ஓட்டு தான் அவங்க ஆட்சிக்கே வந்தது.
பாவம் படிக்கிற காலத்துல இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு படிச்சா பிஹெச்டி வாங்கியிருக்கலாம். ஆனா பொய் சொல்றது இந்த பிஹெச்டி ராகுல் காந்தி வாங்கிட்டு இருக்காரு. ராகுல் காந்தி அவர்களே, நீங்க அந்த ஒரு போட்டோ யாரோ பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு அம்மாவோட போட்டோ, அது எங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தான் தெரியுது. ஏன்னா எந்த நாட்டுல யார் என்ன பண்றாங்க உங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு ஒரு வேலை வெட்டி கிடையாது, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. அதை ஒரு பெருசா எடுத்துக்கிட்டு நான் இது வந்து ஹைட்ரஜன் பாம், என்ன சொன்னாரு? ஹைட்ரஜன் பாம். உங்களுக்கு எல்லா பானமே புஸ்வானம் தான். உங்களுக்கு ஒரு பானமாவது வெடிச்சிருக்க எலெக்ஷன்ல ஒரு பானம் வெடிக்க போறதில்ல, புஸ்வானம். நீங்க பீகார்ல நடந்த தேர்தல் 121 தொகுதியில் நடந்த தேர்தலில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு டிவி சேனலாவது நான் கேட்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற மு க ஸ்டாலின் சொந்தமான சேனல் ஏதாவது ஒரு சேனல்ல என்னோட வாக்குரிமை மறுக்கப்பட்டது ஏதாவது பொதுமக்கள் பீகார்ல சொல்லியிருக்காங்களா நான் கேட்கிறேன்.